வணக்கம் தமிழ் சொந்த உறவுகளே. இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம ஒரு வந்து முக்கியமான தகவல் ஒன்று சொல்ல போகிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க தேவர் சமுதாய இளைஞர்களை குறிவைத்து கோழைத்தனமாக முதியவர்கள், அப்புறம் பார்த்தோம்னா கூலி வேலை பார்க்கும் நபர்கள், அப்புறம் பாவப்பட்ட குடும்பங்களை குறிவைத்து நாங்கள் வெட்டிட்டோம் என்று சந்தோஷப்பட்டுட்டு நாங்கள் தேவமாரை வெட்டிட்டோம், அது என்னன்னு தெரியல அவங்க சமுதாயத்துக்கு. அது என்னமோ பெரிய இது போல சும்மா இன்ஸ்டா பக்கங்கள், யூடியூப் பக்கங்கள் சேட்டை வைத்து சில நபர்கள் திரிகிறார்கள். நான் நல்லா சொல்லிட்டேன், உன் வீட்டில் ஒரு இலை விழுந்தாத்தான் இந்த மாதிரி தெரியும். நாங்களாம் வன்முறையை நோக்கி இப்போலாம் பார்த்தோம்னா வன்முறையை நோக்கியே வந்து மறவர் சமுதாயமாக இருக்கட்டும், கள்ள சமுதாயம், அகமுடையார் சமுதாயம் எதுவுமே வன்முறையை நோக்கியே போகலை. பூரா சட்ட ரீதியாக படித்து ஓரளவு ஏதோ போய்கிட்டு இருக்கு. நல்லா ஒன்று சொல்லிட்டேன், திருநெல்வேலி பக்கம் பார்த்தோம்னா மறவர் கம்யூனிட்டியும் சில ஊரில் வந்து கொலைத்தனமாக வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. இதே தேனி மாவட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம பிரம்மலை கள்ளர் சமுதாயத்தை பார்த்தோம்னா ஒரு நாலு கொலைகள் நடந்திருக்கு இப்போ ரெண்டு மூணு வருஷத்தில். கெங்குவார்பட்டி, தேவதானம்பட்டி, அப்புறம் சின்னமனூரில் இது வந்து மருது சேனா கட்சிக்காரர் இருக்குது. அகமுடையார் பையன் வினோத்ன்ற பையன், நல்லா ஒரு படிக்கிற பையன் வினோத்ன்ற பையனை ஜாதிய படுகொலை இது பூரா நடந்திருக்கு. எல்லாமே நான் லிஸ்ட்டு வச்சுருக்கேன். தேனி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு நாலஞ்சு ஜாதிகள் கொலை நடந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப மன வேதனை அளிக்குது. இதில் என்னதான் கிடைக்குதுன்னு தெரியல. ஆனால் நம்ம வந்து வன்முறையை நோக்கி நம்ம சமுதாயம் பயணிக்கல. ஒரு படிப்புலையோ எல்லாத்தையும் நட்பு சமுதாயம் சொல்லி நம்ம சில தலைவர்கள்லாம் இந்த கை கொடுக்குறாங்க மேடைக்கு மேடைக்கு நட்பாக போகணும்னு. அதை பார்த்து நிறையா பேர் என்ன செஞ்சா நட்பாக போய் அப்படி இப்படின்னு போனோடனே கூட இருந்தே குழி பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சொல்லிட்டேன், வன்முறையை நோக்கி நாங்கள் பயணிக்கலை. இதே இது நாங்கள் வேற காலகட்டமாக இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கலவரம் வெடிச்சிருக்கோம். இந்த இந்த வட்டம் தேவமாரி இளைஞர் பூரா நல்லா படித்து ஏதோ போகிறாங்க. படிச்சு என்ன படிச்சு என்ன வேலை கிடச்சிச்சு? ஒரு வேலையும் கிடைக்கல. நீங்கள் தான் இந்த கோட்டா வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு தான் வேலையும் கிடைக்குது. இப்போ ஒரு காலேஜே இப்போ நல்லா ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு காலேஜ் ஒன்று படிக்கிறோம்னு வச்சுக்கோ, நானும் படிக்கிறேன், அந்த எஸ்சி கோட்டாவில் ஒரு பையன் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த காலேஜில் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா ஃபீஸ் வருஷத்துக்கு. அந்த பையனுக்கு வந்து கோட்டாவில் ஃப்ரீ. நான் போய் படிக்கிறேன், கடனை உடனே வாங்கி படிக்கிறேன். அந்த கடையை வட்டி போட்டு குட்டி போட்டு பெருது போகுது. மறுபடியும் ரெண்டாவது வருஷம் படிக்கிறேன், இருக்கிற நிலங்கள்லாம் விற்கப்படுது, விற்று படிக்கிறேன். அந்த பயலுக்கு வந்து கோட்டா சர்டிஃபிகேட்டில் எல்லாமே ஃப்ரீயாக வந்துடுது நல்லபடியாக. அவங்களும் அவங்க அவங்களும் கூலி வேலை பார்க்குறாங்க, நாங்களும் கூலி வேலை பார்க்குறோம். எல்லாமே சரிப்பாங்க தானே இந்த அரசாங்கம் பார்க்கணும். அப்படி இப்படின்னு போனோடனே கடைம்பட்டு மேலும் மேலும் கடைம்பட்டு நான் கூலிக்காரனாக போயிடுறேன். அந்த பையில பார்த்தா படித்து ஒரு அதிகாரி ஆயிடுறாரு. இதே நடக்குது. நிறையா பேர் சொல்லுவீங்க, தேவமார் கம்யூனிட்டிக்கு மட்டும் இல்லை, தேவமாறு, பிள்ளைமாறு, நாடாறு, கோனாறு எல்லா எல்லா சமுதாய மக்களும் இப்போ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த சமுதாயம்லாம் பாருங்க, ஏதாச்சும் வன்முறையை நோக்கிலாம் போ பயணிக்கவே இல்லை. ஒரு ஒரு இதாக போய்கிட்டு இருக்கு. இப்போ பட்டியல இதில் இருக்கவங்க, இந்த எஸ்சி கோட்டாவில் இருக்கவங்களுக்கு வந்து காசு வரும். இப்போ வந்து ஜாதியை சொல்லி நாங்களாம் யார்ட்டையும் போய் சண்டை விடலை. அவங்களே அந்த அந்த சமுதாயத்தில் இருக்க இளைஞர்களே ஜாதியை சொல்லி எங்களை சண்டைக்கு இழுக்கிறாங்க ஜாதியை சொல்லி. இந்த ஒரு வீடியோலாம் பார்த்தோம்னா, நான் தேவரை பூரா வெட்டுவேன் அப்படி இப்படின்னா ஒரு சின்ன பையன் போதையை அப்படி பேசிட்டு இருக்கேன். இதே நாங்கள் போய் பேசினோம்னா எங்கள் மேலே பிசிஆர் வழக்கு, பிசிஆர் ஆட்டிங் விழுந்துச்சுன்னா அந்த வீட்டு குடும்பத்துக்கு பணம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கிட்ட போகும். அவங்க போதையை போட்டு பேசுனாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் ஊறுகாய் வைப்பிடுறோம். நாங்கள் பேசினோம்னா என்ன ஆயிடுது, பணம் வந்துடுது. எப்படி அவன் இந்த மாதிரி என்ன செய்ய, வேலை வெட்டிக்கு எதுவும் போகாமல் வருஷத்துக்கு ஒரு நாலு சண்டையை பிடிக்க பிசிஆர் வழக்க போட அந்த காசுகளை வைத்து நிறையா பேர் வந்து இந்த மாதிரின்னு ஒரு கும்பல் தெரியுது. இதை வந்து கண்டிப்பாக அரசு கவனத்தை செலுத்தணும். தொடர்ச்சியாக எனக்கெல்லாம் மனம் ரொம்ப வேதனையாக இருக்குது. தேனி மாவட்டமும் சரி, தென் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் எல்லாம். தேனி மாவட்டத்தில் இந்த கொலைகள்லாம் ரொம்ப மறைக்கப்பட்டிருக்கு. எந்த சமுதாயத்தில் நம்ம சமுதாய தலைவர்கள்லாம் வந்தாங்க, ரெண்டு நாள் போராடுறாங்க, அவ்வளோதான் போயிடுறாங்க. தேனி மாவட்டம் வந்து எழுபது சதவீதத்துக்கு மேலே கள்ளர் மரபு தான் அதிகம். ஆனால் இதே எல்லாம் ஒற்றுமையாக அந்த ஊர், அந்த ஊருக்கு பிரச்சனைனா பக்கத்து ஊர் எல்லா ஊரும் ஒற்றுமையாக இருந்தால் வருங்கால கட்டத்தில் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. நீங்கள் கட்சி இச்சி எதுவும் போக தேவையில்ல. நான் என்ன சொல்கிறேன், எதுவும் இயக்கத்தில் கூட வேணாம், நீங்கள் ஊரோட ஒற்றுமையாக இருங்க, உங்களுக்குள்ளே விட்டு கொடுக்காம ஒற்றுமையாக இருங்க. சொந்த பந்தத்தெல்லாம் உங்களுக்குள்ளே பகையா பகையாக்கிட்டு அதெல்லாம் என்ன அப்புறம் என்ன பண்ணிடுறது? ஏதாவது சண்டையாச்சுன்னா மாட்டு சமுதாயக்காரன் அருவாள் எடுத்துட்டியான். நீ ஒற்றுமையாக இருந்தால் அருவாள் இல்லை, வேல்கம்புலேருந்து வீச்சருவா கூட எடுக்க முடியாது. ஒற்றுமையாக பயணிப்போம் நம்ம. இன்னி பரவாயில்ல, இப்போ வந்து நம்ம தேவர் சமுதாயம் ரொம்பக்கு முத கட்டியும் ஒரு நல்ல ஒரு வீரமாக செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து விவேகமாக வீரமாக எல்லாத்துலேயும் வந்துடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா போராட்டத்துலலாம் பார்த்தோம்னா தமிழ்நாடே கொந்தளிச்சு போச்சு. அப்படி போராட்டம் யார் இந்த செந்தில் மல்லர் பேசுனதுக்கெல்லாம், செந்தில் மல்லருக்கெல்லாம் ஒரு மெச்சூரிட்டியே கிடையாது. என்ன நான் அந்த ஆளை பற்றி எனக்கு என்ன சொல்கிறேனே தெரியல. பெரிய வரலாறு. சீமானுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க, நிறையா இளைஞர்கள் சீமானை நோக்கி சீமானை நோக்கி போனீங்கன்னா உங்கள் வா நம்ம தேவமாரி இளைஞருக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா உங்களுக்கு அழிவு தான் கண்டிப்பாக. எல்லாம் சிந்திச்சு செயல்படுங்க. அனைத்து மக்களும் நம்மளோட வருங்கால சன்னதியை தான் நம்ம பார்க்கணும். என்ன சீமான் கட்சியில் இருக்கிறவங்க தயவு செய்து நான் சொல்கிறேன், நீங்கள் கட்சியை விட்டு நம்ம தேவமாரி இளைஞருக்கு விலகிருங்க. அந்த கட்சியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து, மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நீங்கள் சந்திப்பீங்க. கட்சியில் இருந்தால் நமக்கு தான் பாதிப்பு. பார்த்து செயல்படுங்க.